வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நம்ம டைரக்டா வீடியோ பார்த்து. இன்னைக்கு ஒரு சூப்பரான Devine கண்டென்ட்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஜேகே கிரியேட்டிவிட்டியில மார்கழி உற்சவ் அப்படின்னு பாசுரம், அதாவது திருப்பாவை பாசுரம் ஒன்றுல இருந்து இன்னை நாள் வரைக்குமே ரெகுலரா டெய்லி பேசிஸ்ல ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வீடியோஸ் இன் கேஸ் நீங்க வந்து பார்க்கலன்னா நான் கண்டிப்பா லிங்க் அட்டாச் பண்றேன், நீங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. அந்த வீடியோல திருப்பாவை பத்தியும் ஆண்டாளை பத்தியும் கண்ண பரமாத்மானை பத்தியும் பெருமாளை பத்தியும் நிறைய மகிமைகள், எப்படிலாம் அவங்கள போற்றினாங்க, தேவர்கள் அசுரரை எப்படிலாம் வீழ்த்துனாங்கன்னு நிறையவே எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? தோ வந்துருச்சு இல்லையா, நம்ம சொர்க்கவாசல் திறக்க போறாரு இல்லையா நம்ம ரங்கநாதர். சொர்க்கத்துக்கு போக வேண்டாமா? அந்த சொர்க்கவாசலை போய் பார்க்க வேண்டாமா? அப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசியை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே வைகுண்ட ஏகாதசி பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாசத்துலதான் இந்த வைகுண்ட ஏகாதசி வரும். அது மார்கழிக்குரிய தனி சிறப்பும் கூட. மாதம் முழுக்குமே நம்மளுக்கு வந்து ஏகாதசி அப்படின்றது வந்து வந்துட்டே இருக்கும். ஆனா இந்த மார்கழி மாசத்துல வர இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பலனும் அதிகம், சிறப்பும் அதிகம். நம்மளால அந்த ஏகாதசி மாதந்தோறும் வர ஏகாதசியில வந்து விரதம் இருக்க முடியல அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தா கூட போதும், மத்த நாள்ல மத்த மாதத்துல நீங்க இருந்த ஏகாதசியோட பலன்களை உங்களால அடைய முடியும். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து அந்த பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா அந்த சொர்க்கத்துக்கே நம்மள கூட்டிட்டு போயிடுவாரு, அந்த சொர்க்கமே நம்மளுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமாள் நம்மளுக்கு அருளாசை வழங்குவாராம். இதை பத்தின ஹிஸ்டரி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எப்படி இந்த ஏகாதசி வந்தது, எதனால வந்துச்சு, யாரால வந்தது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கலாமா? தேவர்களும் ரிஷிகளும் முரண் அப்படின்ற ஒரு அரக்கனால ரொம்பவே துன்பப்பட்டு துயரப்பட்டு வந்தாங்களாம். அப்ப அவங்க எல்லாருமே போய் சிவபெருமான் கிட்ட முறையிட, சிவபெருமான் நீங்க மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுங்க, அவரால இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் போய் அந்த தேவர்களும் முனிவர்களும் போய் மகாவிஷ்ணு கிட்ட முறையிட, மகாவிஷ்ணு என்ன பண்ணாரா, அந்த முரண் அப்படின்ற அரக்கனோட ஆயிரம் வருடங்கள், சுமார் ஆயிரம் வருடங்கள் வந்து போர் புரிந்து வெற்றி கொண்டாராம் அந்த முரண் அரக்கனை. அப்படி போர் புரிந்து ரொம்பவே டயர்டா என்ன பண்ணாரா, ஒரு குகையில போய் ஓய்வு எடுத்துட்டு இருந்தாரா நம்ம மகாவிஷ்ணு. ஆனா நம்ம வீழ்த்திட்டாரே இந்த மகாவிஷ்ணு அப்படின்ற அந்த கோபம், அந்த வெறி தாங்காம இந்த முரண் அரக்கன் என்ன பண்ணாராம், நீ படுத்து தூங்கிட்டு தானே இருக்க, நான் இப்போ உன்னை என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு வாளை வீசி அவரை கொல்றதுக்கு முற்பட்டு வந்தானா இந்த முரண் அரக்கன். ஆனா இது எல்லாம் மகாவிஷ்ணுக்கு தெரியாமலா இருக்கும். என்னதான்